நிலவின் கீழ் பூக்களில் நடப்பதாய் எனக்கொரு மாயை நீ அருகிருக்கும் போது. சில கவிதைகளுக்கு மட்டும்தான் நம்ம இது மாதிரி நிறைய கவிதைகள், கவிதை வரிகள், காதல் கவிதைகள், உருகி உருகி பேசுற கவிதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில கவிதைகளை சில நேரங்கள்ல கரெக்டா படிக்கிறப்ப மட்டும்தான் நம்ம உடனே அந்த கவிதைக்குள்ள போய் டக்குன்னு அந்த இடத்துலயே அவங்க சொல்ல வர்ற இடத்துலயே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியா நான் ரீசெண்டா படிச்ச கவிதை வரிகள் தான் இது. இது வந்து என்னை சந்திக்க கனவில் வராதே அப்படின்னு நா முத்துக்குமார் அவர்களுடைய ஒன் ஆஃப் the புக்ஸ்ல இருக்க இந்த கவிதை தான். ஆக்சுவலி இது வந்து அவரே எழுதின கவிதை கிடையாது. ஜப்பானிய கவிதைகள் சிலவற்றை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்காரு. இவர் மொழிபெயர்ப்பு வேலையும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு இந்த புக்கை படிச்சப்பதான் தெரிஞ்சுது. வாசிப்பை நேசிப்போம் குழு மூலமா நான் வந்து ஒரு ஆத்தருடைய பன்னெண்டு புக்ஸை பன்னெண்டு மாசம் வாசிச்சிட்டு இருக்கேன். அதுல இந்த மாசம் நான் தேர்ந்தெடுத்த நா முத்துக்குமாரோடைய புத்தகம் இது. எனக்கு வந்து இந்த வரிகள் ரொம்ப, எனக்கு அதை படிச்ச உடனேயே டக்குன்னு நிலவுக்கு கீழே அப்படியே தரையில ஒரு மாதிரி நைட் டைம்ல ஃபுல்லா ஃப்ளவர் பெட்ல அப்படியே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அது வந்து ஒரு மாதிரி பிளசண்டான ஃபீலிங்கா இருந்தது. ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த வரிகள் இந்த புத்தகத்துல. அது மாதிரி நிறைய வரிகள் இருக்கு இந்த புத்தகத்துல. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.